ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற கோயிலை பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணம்பூண்டின்ற ஊரில் இருக்க ரங்கநாதர் கோயில் தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம் அந்த வீடியோவில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டத்துக்கு உட்பட்ட கல்யாணம்பூண்டின்ற கிராமத்தில் தாங்க அந்த கோயில் இருக்குது. இந்த கோவிலோட மூலவர் பார்த்தீங்கன்னாக்கா ரங்கநாத சுவாமி தாங்க அந்த கோயிலோட மூலவராக இருக்கார். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா அலமேல் அம்மையாருக்கும் ஆண்டாளுக்கும் தனியாக சன்னதி இருக்குங்க அந்த கோயிலில். மூலவர் ரங்கநாதர் பார்த்தீங்கன்னாக்கா பள்ளி கொண்ட பெருமாளா சய சயன கோலத்தில் தாங்க அருள்பாலிக்கிறார். இந்த கோயிலோட மூலவரை பார்த்தீங்கன்னாக்கா பள்ளி கொண்ட பெருமாளாக இருக்காருங்க அந்த கோயிலில் மூலவர் ரங்கநாதர். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பள்ளி கொண்ட perumal. ஐயா, அந்த கோயிலுக்கு வந்து போனால் பலன்கள் கிடைக்கும் இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக. அதாவது தோஷங்கள், ராகு தேச தோஷம் இருக்குது இல்லையா, ராகு கேது தோஷங்கள் அது நீங்கும். அது மட்டும் இல்லாத இங்கே வந்து குரு பகவான் இருக்கார். எந்த perumal கோயிலும் குரு பகவான் இருக்க மாட்டார். குரு பகவான் வந்த இருந்தார்னா பொதுவாகவே ஜாதகத்திலே குரு பகவான் இருந்தார்னா கோடி நண்பன் சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்கு வந்து போனாலே அவருடைய பார்வை கிட்டும். அதாவது குருவினுடைய அனுகிரகங்கள் உண்டு. அதே போல் திருமணம் ஆகாத நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க இந்த கோயிலுக்கு சனிக்கிழமை இருபத்தி ஒரு சனிக்கிழமை வந்து போனாங்கன்னா உடனே வந்து திருமணம் நடக்கும். அது மட்டும் என்னென்னா மாலை அங்கேருந்து வாங்கி வந்து சுவாமிக்கு சாத்தி அதை கொடுப்பாங்க. அதை போட்டுக்கின்னு நீங்கள் ஒரு இருபத்தோரு சுற்றி வந்துட்டு குடும்பம் வச்சிங்கன்னா மூணு மாதத்துல திருமணம் நடக்கும். அது ஒன்றாச்சா. அதாவது கடன் தொல்லைகள் இருப்பாங்க, நோய் உற்று போயிருப்பாங்க. அனைத்துமே இந்த கோவிலுக்கு வந்து சென்றால் கண்டிப்பாக வந்து நிறைவேறும். இது நிசப்தமான உண்மை. ஆமாம்.
சரிங்க, வேறு
வேற குழந்தை இல்லாத இருக்கிறாங்க இல்லையா, குழந்தை பாக்கியம் இல்லாத பல ஹாஸ்பிட்டலுக்கு போய் வருவாங்க.
ஆமாம்,
போயிட்டு வந்தும் இருக்காது. ஆனால் இந்த கோவிலுக்கு வந்து மூன்று மாதம் மூணு நாலு சனிக்கிழமையும் வரலாம், இல்லை ஒரு சனிக்கிழமை ஒரு ஒரு சனிக்கிழமை வந்து நெய் தீ ஆமாம் மாதத்துக்கு ஒரு சனிக்கிழமை வந்து நெய் தீபம் போட்டுட்டு ஆண்டவனை பிரார்த்தனை செய்து போனால் கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும்.
மாதத்தில் ஒரு சரி, சொல்லுங்கள்.
அதாவது வைணவத்தில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்குது. திவ்ய தேசத்தில் முதல் தலம் வந்து srirangam.
srirangam.
ஆமாம், சிங்கவரம், செஞ்சிக்கு பக்கத்தில் சிங்கவரம் இருக்குது. அது ராஜா தேசிங்கோட வந்து நேரடியாக பேசினவர் அந்த ரங்கநாதர். ஆனால் இந்த ரங்கநாதர்னு சொன்னீங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசத்துக்கு சென்று வந்த பலன் இந்த ரங்கநாதருக்கு உண்டு. அந்த ரங்கநாதர் வந்து எல்லாரும் போக முடியாது, பார்க்க முடியாது, இங்கேருந்து ரொம்ப தூரம் இருக்குது இல்லையா, அதனால் அங்கே போக முடியாதவங்க இந்த ரங்கநாதரை வந்து தரிசனம் செய்தால் அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது திருமலைக்கு போக முடியாதவர்கள் திருவந்திபுரம் போனால் அது நிறைவேறும். அதே போல srirangam போக முடியாதவர்கள் இந்த கல்யாண முண்டிக்கு வந்து சென்றால் கண்டிப்பாக நிறைவேறும். இது உண்மை.
அதாவது இந்த கல்யாணம்பூண்டி வந்து விழுப்புரத்திலிருந்து இருபத்தி ஓரு கிலோமீட்டர் இருக்குது. விழுப்புரத்திலிருந்து சாதா எட்டுன்ற நம்பரில் பஸ்ஸில் ஏறினோம்னா இந்த கல்யாணம்பூண்டிக்கு வரலாம். அதே போல் என்ஆர்எஸ் அப்படின்ற சொல்கிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா கல்யாணம்பூண்டிக்கு வரலாம். அப்படி chennai யிலேருந்து வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சியிலேருந்து வந்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர் தான். செஞ்சிலேருந்து வந்தீங்கன்னா அனந்தபுரம் கூட்டுரோட்டில் இறங்கி நின்னீங்கன்னா பஸ் வரும். அங்கேருந்து கல்யாணம்பூண்டிக்கு நாலு கிலோமீட்டர் தான். அவசியம் அனைவரும் வந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யுமாறு மிக பணிவுடனும் அன்புடனும் கேட்டுக்கொள்கிறேன் பெருமாளுடைய சார்பாக.
இந்த கோயிலோட முக்கிய திருவிழாவாக பார்த்தீங்கன்னாக்கா வருடா வருடம் வருகின்ற அந்த மார்கழி மாதம் வர வைகுண்ட ekadasi தாங்க முக்கிய திருவிழாவாக நடைபெறுது இந்த கோயிலில். வாங்க நம்ம கோயில் வரலாறுக்குள்ளே போகலாம். இந்த கோயில் எப்போ கட்டுறதுன்னு கேட்டிங்கனாக்கா பன்னெண்டாம் நூற்றாண்டுலேருந்து பதினாறாம் நூற்றாண்டுக்கு நடுவில் இடைப்பட்ட காலத்து தாங்க அந்த கோயிலை கட்டியிருக்கலான்ட்டு ஒரு வரலாற்று ஆய்வு சொல்லுதுங்க. இந்த கோயிலை கட்டின அரசர்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா பிற்கால சோழர்களோ இல்லைனாக்கா பல்லவ மன்னரில் கட்டப்பட்டிருக்கலாம்னு சொல்கிறாங்க. அந்த கோயிலை நீங்கள் போய் நேரில் பார்த்தீங்கனாலே தெரியும். ஏன்னா பாதி பாதியாக தான் கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த சிற்றரசர்கள்லாம் வந்து அந்த கோயிலை கொஞ்சம் கொஞ்சமாக சீரமைச்சிருக்காங்க. நம்ம செஞ்சிக்கோட்டில் இருக்க வெங்கட்ரமணர் ஆலயம் இருக்குது இல்லைங்களா, அந்த கோயில் கட்டும்போது கூட அந்த இருக்கிற கல்லுத்தூண்லாம் கல்யாணம்பூண்டிலேருந்து கொண்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலை பற்றி, கல்யாணம்பூண்டி கோயிலை பற்றி இன்னும் ஆராய்ச்சிலாம் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. நீங்களும் ஒரு வாட்டி அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.